சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அண்ணே, வெரி குட், ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணே. அண்ணே, இது வரைக்கும் நீ எடுத்த போட்டோலயே இந்த போட்டோல தான் அழகு கொட்டி கிடக்கு. பாரு பாரு. சொந்த வீட்லயே திருட ஆரம்பிச்சிட்டியா? தங்கச்சிக்கு ஒரு நகை வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, நான் வாங்கி வச்ச நகையை திருடுறியா? இவ்ளோ கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல.
கவிதா,
சீ, அந்த பேரை சொல்லாத. இதே வீட்ல உன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணேன்னு சொல்லி போலீஸ் என்ன அடிச்சு இழுத்துட்டு போனப்ப நீ பேசாம தானே இருந்த.
நீலாம் ஒரு குடும்ப பொம்பளையா? ச்சே, நீ எனக்கு அந்த ராஜ்குமாரை கொலை பண்ணுன்னு சொன்னப்ப ஏதோ ஆத்திரத்துல முட்டாள்தனமா கோவத்துல பேசுறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்காக போய் ஒரு ஆளை செட் பண்ணி அவனுக்கு காசை கொடுத்து இப்படி ஒரு கொலைகாரியா இருக்கியே. உன்னை எப்படி என் கூட பிறந்தவளா ஏத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. இல்ல, இனிமே இவ இந்த வீட்டுல இருக்க கூடாது. மேடம், இவளை நீங்க கூட்டு போங்க. இவ என் தங்கச்சியே இல்ல.
பிளீஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்கன்னு என்ன நம்புன.
விடு. ஓ ஓ,
அண்ணே பிளீஸ். ஐயோ அண்ணே. அதே மாதிரிதான் என் நகையை திருடினதுக்காக போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போற கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்து ரசிக்கல. என் பேரு கவிதா இல்ல.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம் கவிதா சொன்ன கேளு. போலீஸ்ல வேணா கவிதா.
முடியாது. இன்னைக்கு என் நகையை திருடின, நாளைக்கு இதே பண தேவைக்காக தூங்குற என் தலையில கள்ள தூக்கி போட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? இந்த நகையெல்லாம் நான் மறைச்சு வச்சுட்டு நீதான் என் நகையை திருடினன்னு என்னால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
கவிதா, இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காத கவிதா. நான் உன்னோட அண்ணன் இல்லையா?
நீ என் அண்ணன் இல்ல, திருட, மோசக்காரன்.
பணம் கிடைக்கலன்னு உடனே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா ஒரு முடிவு எடுத்தேன். அப்புறமா அதை உங்ககிட்ட சொல்லி சமாளிச்சிடலாமேன்னு நினைச்சனே தவிர உனக்கு தெரியாம திருடணும்னு மட்டும் நினைக்கவே இல்லைம்மா.
சரி சரி, நகையெல்லாம் இங்கேயே வச்சுட்டு முதல்ல இங்கிருந்து போ.
போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இது.
எதா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம். முதல்ல இங்கிருந்து போ, போ.
மேடம், வசந்தி என்ற பொண்ணும் கூட ரெண்டு பேரும் உங்களை பார்க்கணுன்னு வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. அப்புறம் ஒரு 3 கூல் ட்ரிங்க்ஸும் எடுத்துட்டு வாங்க.
ஓகே மேடம், உள்ளே போங்க.
Thank you.
Hi Vasanthi, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. உட்காரு, உட்காருங்கம்மா.
இப்பெல்லாம் உங்களை பார்க்கவே முடியறதில்ல. ஆஃபீஸ் வேலையில ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க.
எங்கம்மா, காலையில வந்தா வீட்டுக்கு போய் சேர 8, 8:30 ஆயிடுது. சரி, அம்மா எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்காங்கக்கா. இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என் கூட படிக்கிறாங்க.
ஹலோ.
ஹலோ.
நாங்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுறதுக்காக எங்கள் ஸ்கூல் மூலமாக ஃபண்டு கலெக்ட் பண்ணுறோம்.
Oh, very good.
முதன் முதலாக அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த சின்ன வயசுல வந்திருக்கிறதே பாராட்டக்கூடிய விஷயம்.
கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க.
எடுத்துக்கோங்கம்மா. இந்தா. இந்த கம்பெனியோட தோற்றத்தையும் என்னோட பதவியும் பார்த்து ரொம்ப அதிகமாலாம் எதிர்பார்க்காதீங்க. என்னால முடிஞ்சதை தரேன்.
பரவாயில்லக்கா, இவ்வளோதான் செய்யணும்னு இல்லை. நாம செய்கிற உதவி பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு நாள் சாப்பாட்டுக்கு ஆகுற மாதிரி இருந்தா கூட போதும்.
ம், சரிதான். 250.
எவ்வளோ கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்ல மேடம், பாதிக்கப்பட்டவங்களோட துன்பத்துல நாம எவ்வளோ பங்கெடுத்துக்கிறோங்கிற அந்த மனித நேயம் தான் முக்கியம்.
குடி. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவரோட அட்ரஸ் உங்களுக்கு தரேன். அவரை போய் பாருங்க. அவர் உங்களுக்கு நிறைய ஃபண்டு கொடுப்பாரு.
யாருக்கா அவரு?
இதோ விசிட்டிங் கார்டு தரேன். இந்தா. நீங்க அங்க போறதுக்குள்ள நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிங்கக்கா. Good morning sir.
Good morning
Good morning. வாங்க. நீங்கள் தான் காஞ்சனா மேடம் சொன்ன அந்த விஐபிக்களா? உட்காருங்க.
ஆமாம் சார்.
என்ன சாப்பிட்றீங்க?
ஐயோ ஒன்றும் வேணாம் சார், இப்போதான் காஞ்சனாக்கா ஆஃபீஸில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வரோம்.
Tell me, what can I do for you?
சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எங்கள் ஸ்கூல் சார்பாக நிதி திரட்டுறோம் சார். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது, வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிற அவங்களுக்கு வார்த்தையால் ஆறுதல் சொல்கிறத விட நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சா அவங்க வாழ்க்கை மலரும் இல்லையா சார்? நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர்னு அன்னைக்கே பாரதி பாடியிருக்காரு. இடிஞ்சு போன பள்ளிக்கூடங்க, வீடுங்க இதெல்லாம் கட்டுறதுக்காக உங்க உதவியை நாடி வந்திருக்கோம் sir. Please help the helpless human being sir.
ரொம்ப நல்லா பேசுகிறம்மா. இந்தாம்மா என்னுடைய சின்ன உதவி.
10,000 ரூபாய் சார்? 10,000 ரூபாவா சார்? ரொம்ப thanks sir.
இந்த சின்ன வயசுல உங்களுக்கு இருக்கிற சேவை மனப்பான்மையை நான் மதிக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லைம்மா, நாளைக்கு எங்கள் ஆஃபீஸுக்கு வந்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் கிட்டெல்லாம் சொல்லி பழைய துணிமணிகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். அதையும் கொண்டு போய் கொடுங்க.
சாரி சார், தப்பா நினைக்காதீங்க. பழைய துணிங்க வேண்டாம்.
ஏம்மா, அவங்களுக்கு உதவியாக இருக்குமே.
அவங்க நிலைமையே இப்ப நஞ்சு போன துணி மாதிரி ஆயிடுச்சு சார். மனசும் கிழிஞ்சு கிடக்கு. நேத்து வரைக்கும் குடும்பம் குழந்தைன்னு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல இயற்கை எல்லாத்தையுமே வாரிட்டு போயிடுச்சு சார். எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிற அவங்களுக்கு இப்ப மிச்சம் இருக்கிறது தன்மானம் மட்டும்தான் சார். நம்ம பழைய துணியெல்லாம் கொடுத்து அவங்க மனசை புண்படுத்த வேண்டாமே. அவங்க மனசுல நாம எதுக்குமே உபயோகம் இல்லாதவங்கன்னு தாழ்வு மனப்பான்மையை நாம உண்டாக்க வேணாம் சார். ப்ளீஸ்.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடு. இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ தீர்க்கமாக சிந்திக்கிற உங்களை விட நான் எவ்வளோ தாழ்ந்து போயிட்டேம்மா. ஒரு பிளாஸ்டிக் பையில கிழிஞ்சு போன துணிகளெல்லாம் போட்டு அதை கொடுக்கறதையே பெரிய தியாகமாக நினைக்கிற பல பேரை நான் பார்த்துருக்கேன். ஆனால் உங்களை பார்க்குறப்போ இந்தியாவுக்கே ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீ நாளைக்கு வா, 100 பேருக்கு தேவையான வேஷ்டி சட்டை புடவையெல்லாம் புதுசாக வாங்கி வைக்கிறேன். அதை வாங்கி கொண்டு போய் உன் கையாலே கொடுத்துரு.
Thank you sir.
நீ என்னை சார்லாம் சொல்ல வேண்டாம், அங்கிள்னு கூப்பிட்டாலே போதும்.
Thank you uncle.
உனக்கு இவ்வளோ பொறுப்பும் புத்திசாலித்தனமும் மனிதநேயமும் இருக்குன்னா அந்த பெருமையெல்லாம் உங்கள் அம்மாவை தான் சேரும். தாயோட குணம்தான் பிள்ளைங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க.
இல்லை அங்கிள், இது எங்க அப்பாவோட குணம்.
அப்படியா? உங்க அப்பா என்ன பண்றாருமா?
எங்க அப்பா எனக்கு 3 வயசு இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு. அவர் முகம் கூட எனக்கு தெரியாது.
சாரிம்மா, ரொம்ப சாரி. முகம் தெரியாத அப்பா மேலேயே இவ்வளோ மதிப்பு வச்சிருக்கியே, அப்பாவோட குணம்தான் உனக்குன்னு எப்படி தெரியும்?
எங்க அம்மா அடிக்கடி சொல்வாங்க அங்கிள். ரொம்ப thanks uncle. அப்போ நாங்க கிளம்புறோம்.
நாளைக்கு அவசியம் வந்துருமா?
கண்டிப்பா அங்கிள்.
ஒரு நிமிஷம், உன் பேர் என்னன்னு சொல்லலையே.
வசந்தி.
வசந்தியா?
என்ன அங்கிள்?
ஒன்றும் இல்லை, பர்சனல் ஃபீலிங்.
அப்ப நாங்க வரோம் அங்கிள்.
ஓகே. மீனா, நம்ம பொண்ணுக்கும் வசந்தின்னு தானே பேர் வச்சோம். அவளும் இந்த பெண்ணளவுக்கு வளர்ந்துருப்பாளே. உன்னையும் குழந்தையும் எப்பதான் நான் பார்க்க போறேன்னு தெரியலையே.
கவிதா, கொஞ்சம் நில்லு. உங்க அண்ணன் பணம் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னியாமே, 50 லட்சம் ரூபாய் அவர் தானே உனக்கு கொடுத்தாரு, அதுக்குள்ள மறந்துட்டியா? காஞ்சனாவுக்கு கடன் கொடுத்திருக்க, கூட பிறந்த அண்ணனுக்கு கடன் கொடுக்க கூடாதா?
எங்க அண்ணன் என்கிட்ட பணம் கேட்டது நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை மட்டும்தான் உங்ககிட்ட சொன்னாரா? அவர் பண்ண புனிதமான காரியத்தை பத்தி உங்ககிட்ட ஒன்னும் சொல்லலையா? அதையும் கொஞ்சம் பாருங்க.
உன் நகை எடுத்தாரா?
எடுக்கல, திருடினாரு. இவரை நான் சும்மா விட மாட்டேன், போலீஸ்ல சொல்ல போறேன்.
என்ன கவிதா இது? ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, கூட பிறந்தவர் தானே, பெருசு பண்ணாம விட்டுடு. எதுக்கு போலீஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு?
இதே மாதிரி போலீஸ் என்ன இழுத்துட்டு போறப்ப போனா போது மாப்பிள்ள, உங்க கூட பிறந்த தங்கச்சி தானே, விட்டு சொல்லுங்களேன்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்றத நான் கேட்டிருப்பேன். அப்ப வேடிக்கை பார்த்துட்டு தானே நின்னீங்க. இப்ப நான் மட்டும் எப்படி விட முடியும்? தமிழ் குமரனை வர சொல்லிருக்கேன். அவர் வந்ததும் போலீஸ் ஸ்டேஷன் போறது போறதுதான்.
கவிதா, நான் சொல்றதை கேளு, வேண்டா.
விடுங்க அத்தை, அவள் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். பாம்புக்கு பால் ஊட்டி வளர்த்துட்டேன், அதுக்கப்புறம் அனுபவிச்சு தானே ஆகணும். போம்மா, போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் அவங்கள கூட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன்.
வாங்க தமிழ் போலாம்.
இருங்க மேடம், நானே இது விஷயமா உங்ககிட்ட ஃபோனில் பேசலான் இருந்தேன். நேராக தான் போறாமே பேசிக்கலான்னு விட்டேன். நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான், அவர் செஞ்சதும் தப்பு தான். அவர் திருடினார்னு போலீஸுக்கு போனா யாருக்கு அசிங்கம்? நம்மளுக்கு தானே அசிங்கம். இந்த ஒரு தடவை அவரை விட்டுருவோம்.
என்ன தமிழ் சொல்றீங்க?
உங்க அண்ணன் இப்போ உங்ககிட்ட பெருந்தன்மையா நடந்துக்கல தான், அவருக்கு அப்படி நடந்துக்கவும் தெரியாது. தெரிஞ்ச நீங்களாவது பெருந்தன்மையா நடந்துக்கலாம் இல்லையா? நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன நீங்க உங்க அட்வைசரா ஏத்துக்கிட்டு இருக்கிறது உண்மையானா நான் சொல்றபடி கேளுங்க.
உன் நல்ல நேரம் போல இருக்கு. அதான் tamil உனக்கு சாதகமா பேசுறாரு. அவர் சொல்றதால இந்த தடவை நீ தப்பிச்சிட்ட. ஆனா உன் பிடி எப்பவுமே என் கையில தான். இந்த போட்டோஸ் என் கையில இருக்கிற வரைக்கும் உனக்கு எப்பவுமே ஆபத்து தான். வாங்க tamil.
எஸ்.
மேடம், உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு.
பேர் என்ன?
பேர் என்னன்னு சொல்ல மாட்டாரு மேடம்.
பேர் சொல்ல மாட்டேங்கிறாரா?
தெரிஞ்சவங்கன்னு சொல்றாரு மேடம்.
சரியான இங்கிதம் தெரியாத ஆளா இருப்பார் போல இருக்கு. சரி, வர சொல்லுங்க. மிஸ்டர் பாலாஜியா? வாங்க. பேரை சொன்னா பார்க்க மாட்டேன்னு தெரிஞ்சவங்கன்னு சொல்றீங்களா? உங்களுக்கே தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இந்த வேசிய பார்க்க வந்தீங்க?
காஞ்சனா, அது
நீங்க தானே சொன்னீங்க உங்களுக்காகவே வாழ்ந்து உங்களுக்காகவே எல்லாத்தையும் இழந்த என்ன பார்த்து வேசின்னு சொன்னது நீங்க தானே சார்? அப்படிப்பட்ட என்ன தேடி வர்றது உங்க பரம்பரை கௌரவத்துக்கு இழுக்கில்ல?
காஞ்சனா, நீயும் குழந்தையும் அதே வீட்டில் இருந்தா உங்க ரெண்டு பேருக்கும் ஆபத்துன்னு தெரிஞ்சுதான் அவங்க சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி நடிச்சு உங்களை வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிட்டேன்.
4 பேர் இருக்கும்போது நீங்க எப்படி வேணாலும் கேவலமா பேசுவீங்க. அப்புறம் யாரும் இல்லாதப்ப நைஸா வந்து நான் பேசுனதெல்லாம் தப்பு, அவங்களுக்காக தான் அப்படியெல்லாம் பேசுனேன்னு சொல்லுவீங்க. இந்த பச்சோந்தித்தனம் வெக்கமா இல்ல?
காஞ்சனா,
போதும், நீங்க சொன்னதெல்லாம் நம்பிட்டேன், போலாம்.
நான் இங்க வந்ததே கடைசியா உன்னை பார்த்துட்டு போலான்றதுக்காக தான்.
என்ன ஒரு தத்ரூபமான நடிப்பு, அற்புதமான நடிகர் நீங்க. இப்படி நடிச்சிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு உங்களையே அடையாளம் தெரியாம போயிடும். வெளியே போங்க, போங்க சார். போய் உங்க புது பொண்டாட்டிக்கும் உங்க புது மாமியாருக்குமாவது விசுவாசமா இருங்க.
ரஜினி இப்ப இல்லை,
ஓ, ஓடி போயிட்டாளா? உங்களை பத்தி அவளுக்கும் தெரிஞ்சிருச்சா?
அவ செத்து போயிட்டா.
செத்து போயிட்டாளா?
ஆமா, செத்து போயிட்டா. காசு கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு வாக்குவாதம் நடந்தது.
எங்களை ஏமாத்தின உன்னை உயிரோட விட மாட்டேன், கொலை பண்ணிடுவேன்.
உன்ன.
அட பாவி, நீங்க கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா?
தெரியலையே, என்ன பண்ணேன்னு எனக்கே புரியலையே. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அந்த அத்தையும் தேஜாவும் அடிக்கடி காசு கேட்டு என்னை மிரட்டுறாங்க. என்கிட்ட வேற பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் சரி கவிதாவோட நகை எடுத்து விற்று அந்த காசை கொடுத்தா இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்கன்னு சொல்லி கவிதாவோட நகை எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போனேன். என் நேரம் சரியில்லை, கரெக்டாக நகை எடுக்க போகிற நேரத்தில் அவள் செல்ஃபோன் கேமரா வச்சு என்னை ஃபோட்டோ எடுத்துட்டா. இப்போ என்னடானா அவளும் என்னை பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்கா. நாலா பக்கம் பிளாக்மெயிலு, ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசியாக போலீஸ்கிட்ட போய் சரணடைஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அங்கே போகிறதுக்கு முன்னாடி உன்னையும் குழந்தையும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை வருங்கிறத நான் எதிர்பார்த்ததுதான். நீங்க எதுக்கு என்ன பார்க்க வரணும்? நீங்க யாரு? உங்களுக்கு எனக்கு என்ன உறவு?